மக்கள், இந்த வீடியோ நம்ம என்ன பேச போறோம்னா, நாம் தமிழர் கட்சியை நோக்கி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணாவை குத்திக்கிட்டே இருக்காங்க. இனிமேயும் பார்த்துட்டு இருந்தால் சும்மா இருக்காது. இந்த வீடியோவில் நான் எந்த கோர் ஐடியாவை எடுத்து அவங்கள்ட்ட விவாதிக்க போறேன்னா, ஒரு கோட்பாடு அவங்க பெரிய லெவலில் பரப்பிக்கிட்டு இருக்காங்க, நம்பிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன கோட்பாடுனா, திரையுலகில் தலைவனை தேடாதே, போராட்ட களத்தில் தலைவனை தேடு. திரையுலகில் தலைவனை தேடுறது ஒரு முட்டாள்தனமான வேலை, தமிழ் சமுதாயம் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்குது, இதுதான் பிரதானமான காரணமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. திரையுலகில் தலைவன் அப்படிங்கிறத நேரடியாக பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணாவை குறிப்பிட்டு இப்போ அவர் பேசியிருக்காரு. இப்போ சீமான் அண்ணன் அண்ணாமலை அண்ணன் ஒரு மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க. எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதெல்லாம் அவங்களோட ஜனநாயக உரிமை. யார் வேணா எங்கே வேணா கலந்துக்கலாம், யார் வேணா என்ன வேணா பேசலாம், யார் வேணா யாரு கூட வேணா கூட்டணி வைக்கலாம். நம்ம ஏற்கிறது மறுக்கிறது மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. அதெல்லாம் நான் விமர்சிக்கல. ஆனால் ஒரு விஷயம், அந்த மீட்டிங்கில் போய் ஏன் தொடர்ச்சியாக எங்கள் அண்ணனை தொட்டுக்கிட்டே இருக்கீங்க? சரிப்பா, நீங்கள் சொல்கிற அந்த கோட்பாடு முதல்ல உண்மையானதா, சரியானதா, இல்லை பிற்போக்குத்தனமான அந்த கோட்பாடை தொடர்ச்சியாக ஏன் பரப்புறீங்க? விஜய் அண்ணாவை நீங்கள் எதிர்க்கிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னு சொன்னாங்க. அது ஏன் சொன்னாங்க, அதன் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னு சொல்லி செப்பரேட் ஒரு வீடியோ பேசிட்டோம். அந்த வீடியோவில் உங்களால் ஜனநாயக ரீதியாக முட்டு கொடுக்க முடியல. சரி, அந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நான் ஒரு விஷயத்த பேசுகிறேன். திரையுலகில் தான் தலைவனை தேடுவேன். திரையுலகில் தலைவனை தேடுறது தப்புன்னு சொன்னீங்கன்னா நான் அதை செய்வேன். ஏன் செய்கிறேன்? திரையுலகில் தலைவனை தேடுறது ஏதோ அபத்தமான வேலையாகவும் தவறான வேலையாகவும் இந்த தமிழ் சமுதாயம் சீரழிஞ்சுக்கிறதுக்கு அதுதான் பிரதானமான காரணமாகவும் ஒரு விஷயத்தை சொல்றீங்க. உங்க பிற்போக்குத்தனமான வாதத்தை இந்த வீடியோவில் முறியடிக்க ட்ரை பண்றேன். ஒன் பை ஒன்னா தெளிவானமா உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். ஜனநாயக ரீதியாக உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். முடிஞ்சா என்னோட மூணு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. வீடியோக்குள்ள போகலாம்னு நினைக்கிறேன். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இப்போ என்னுடைய முதல் கேள்வியை நான் கேட்குறேன். இந்த முதல் கேள்வியில நீங்கள் ஆஃப் ஆயிருவீங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தமிழ் சமூகத்தில் ஒரு திரைப்படம் அப்படிங்கிற ஒரு தொழிலை கையில் எடுத்து பெரிய லெவலில் அதில் நடிக்கிறாரு. அவரும் பத்து ரூபா சம்பாதிச்சாரு. பொதுமக்களை பெரிய லெவலில், குறிப்பாக தமிழ் மக்களை பெரிய லெவலில் என்டர்டெயின் பண்ணார். அதன் மூலயமா அவர் பத்து ரூபா சம்பாதிச்சாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சது போதும், இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வோம்னு சொல்லி தன்னுடைய திரையுலக பயணத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் இன்னும் ஒரு மாதத்தில் தீவிரமாக ஈடுபட போறார். இந்த மனிதரை நிராகரிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதாவது இவரோட கொள்கை சரியில்லை, இவருக்கு தொலைநோக்கு பார்வை இல்லை, இவர் வந்து ஆக்டிவாக செயல்படல, இந்த மாதிரி பல பிரச்சாரங்களை நீங்கள் முன்வைக்கலாம். ஆனால் ஒரு காரணத்தை முன்வைக்கிறீங்களா, அதை என்னால் ஏற்கவே முடியல. இவர் நடிகருங்க, நடிகர்னால இவரை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நம்ம ஏற்கக்கூடாது. நடிப்புக்கும் அரசியலுக்கும் ரொம்ப தூரம், நடிகனை அரசியல் களத்துக்கு கொண்டு வரக்கூடாது, நடிப்பு துறையில் நம்ம தலைவர்களை தேடக்கூடாது அப்படிங்கிற அந்த பிரச்சாரத்தை பெரிய லெவலில் முன்னெடுக்கிறீங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இந்திய குடிமகனாக இருந்தால் போதும், ஒரு இருபத்தஞ்சு வயசு அவருக்கு நிரம்பிருச்சுன்னா அவர் பெரிய லெவலில் ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனில் நிற்கலாம். இதுதான் அரசியலமைப்பு சொல்றது. அந்த வகையில் விஜய் அண்ணாக்கு இந்த ரெண்டு கிரைட்டீரியாவும் இருக்கு. அதனால அவர் அரசியல் களத்துக்கு வரார். இப்போ மக்கள் முடிவு பண்ணணும், இவருக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கா, இவருக்கு வந்து அரசியல் அறிவு இருக்கா, இவர் அரசியல் களத்தில் நம்மளை முன்னோக்கி பெரிய லெவலில் நகர்த்தி கொண்டு போவாராங்கிறது மக்கள் முடிவு பண்ணணும். மக்கள் மத்தியில் இவருக்கு தெரியாது, பண்ண முடியாது, போக முடியாதுங்கிற பிரச்சாரத்தை இவரோட நாங்கள் நல்லா பண்ணுவோம், இவரோட ஒரு படி நான் நிறையா விஷயங்களை உங்களுக்கு செய்வேன்னு சொல்லி இவர் பண்ணுவார், அதை தாண்டி நான் பண்ணுவேங்கிற பிரச்சாரத்தை முன் வச்சா சரியானதாக இருக்கும். இவன் நடிகன், இவன் அரசியலுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் பண்ணுற தொழில் அடிப்படையில் அவரை நிராகரிக்கிறது எப்படிப்பட்ட வாதம் அப்படிங்கிறதா என்னுடைய முதல் வாதமாக இருக்குது. இப்போ ஒரு பால் கடை வச்சிருக்காரு ஒருத்தர், இவர் பால் கடை வச்சிருக்காரு, அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி கடை வச்சிருக்காரு, பெட்டி கடை வச்சிருந்தா அரசியல் வரக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? ஒரு தொழில் அடிப்படையில் இந்த தொழில் செய்கிறவங்க அரசியல் களத்துக்கு வரக்கூடாது, ஏன்னா இந்த தொழில் செய்கிறவங்க சினிமா அப்படிங்கிற அந்த மோகத்தில் இருக்காங்க, ஏமாத்துவாங்க, அதனால இவங்க அரசியலுக்கு வரக்கூடாது, இவங்களுக்கும் அரசியலுக்கும் ரொம்ப தூரம் அப்படிங்கிற பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறீங்க. ஒரு சினிமா அப்படிங்கிற தொழில், அந்த தொழில் அடிப்படையில் ஒருத்தரை எப்படி நிராகரிப்பீங்க? இவ்வளவு தூரம் ஜனநாயகவாதியாக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் விஜயண்ணாவோட கொள்கை கோட்பாடு சரியில்லை, அரசியல் களத்துக்கு வந்து பெரிய லெவலில் பேசுறாரு, அவர் செயல்பாடு சரியில்லை அப்படின்னு சொல்லி விமர்சிக்கலாம், அவர் செயல்பாடில் மாற்று கருத்து சொல்லலாம். நீ நடிகன், அதனால நீ அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி விஜயண்ணாவை நிராகரிக்கிறதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் சினிமா அப்படிங்கிற ஒரு காரணத்தை மட்டும் ஏன் முன்னிறுத்துறீங்க? இப்ப சினிமா அப்படிங்கிறது ஏதோ தீண்டத்தகாத தொழிலாகவும், சினிமா களத்திலிருந்து அரசியலுக்கு வந்தா அவன் முட்டா பயலாவும் பெரிய லெவலில் சொல்றீங்க. சினிமா களத்திலிருந்து அரசியலுக்கு வர்றவனுக்கு அரசியல் தெரியாதுன்னு சொல்றீங்க. இப்ப அரசியல் களத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அரசியல் தெரியுமா? எல்லாராலையும் ஒரு பத்து நிமிஷம் கவர்மெண்டோட பாலிசி இருந்து பெரிய லெவலில் பேசிட முடியுமா? எல்லாராலையும் இந்த அரசியல் களத்தில் என்ன நடக்குதுங்கிறத பத்தி பேசிக்கான புரிதல் இருக்கா? இப்போ உங்க கட்சியில் ஒரு பத்து பேரை நான் கேட்கிறேன், அரசியல் களத்தில் உங்க சினிமாக்கும் அவங்களுக்கும் தொடர்பு கிடையாது, இந்த வகுப்பு விஷயத்தில் ஏன் நிராகரிக்கணும்? ஒரு பத்து நிமிஷம் உங்க கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களால் பேச முடியுமா? இப்போ ஆளும் திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலினால ஒரு பத்து நிமிஷம் பேச முடியுமா? ஏன் இந்த பாலிசியை நான் எதிர்க்கிறேன்னு சொல்லி? இப்போ அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் அரசியலாளர்கள் எப்படி இருக்காங்கன்னா, பெரிய லெவலில் அரசியல்வாதிகள் அவங்க பெரிய லெவலில் வியாதிகளாக தான் இருக்காங்க. அவங்க எப்படி இருக்காங்கன்னா, தன்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை பெரிய லெவலில் செலவு பண்ணி அதிகாரத்தை வாங்குறாங்க, அதிகாரம் மூலமாக பணத்தை சேஃப்டி பண்ணுறாங்க, அல்லது பண பணத்தை பயன்படுத்தி அதிகாரத்தை வாங்குறாங்க. மக்கள் அப்படிங்கிற இந்த கிரைட்டீரியாவை அவங்க பெரிய லெவலில் மறந்துடுறாங்க. இப்படிப்பட்ட தகுதியற்ற அரசியல்வாதிகள் இந்த அரசியல் காலத்தில் பெரிய லெவலில் உலா வரும்போது, ஒரு நல்லவர், பொதுமக்களை பெரிய லெவலில் நேசிக்கக்கூடியவர், சினிமா மூலமாக மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணவர், மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணுங்கிற உண்மையான நோக்கத்தில் வரக்கூடிய ஒருத்தரை நிராகரிக்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறது என்னுடைய முதல் கேள்வி. விஜய் அண்ணாவை நீங்கள் ஆயிரம் காரணம் சொல்லலாம், இவன் நடிகன், இவன் சினிமாக்காரன் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்தை சொல்றீங்க பாத்தீங்களா, அதை என்னால் முழுமையாக ஏற்க முடியல. இது என்னுடைய முதல் பாயிண்ட். இப்போ ரெண்டாவது, சினிமா அப்படிங்கிறது ஒரு மோகம், இந்த மோகத்தில் இருக்கிறவங்க நம்மளை ஏமாத்துவாங்க, இங்கே சரியான தலைவர்கள் கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ நான் பெரிய லெவலில் கேட்குறேன், சினிமானா உங்களுக்கு புரிதலே கிடையாதா? சினிமானா ஒரு ஏமாற்றுன்னு மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமா? சினிமானா முதல்ல என்ன தெரியுமா? அந்த சினிமாலேருந்து வந்தவர் தானே சீமானு. சீமானுக்கு பிரபாகரன் அவரோட பெரிய லெவலில் பழக்கம் எப்படி ஏற்படுது? சினிமா துறையில் பெரிய லெவலில் இயக்குனராக இருந்து படம் எடுத்தது மூலமாக ஒரு அங்கீகாரம் கிடைச்சதுனால தானே சீமான் அவர்கள் பிரபாகரன் அவர்களை மீட் பண்ணாங்க. அப்போ சினிமா தானே உங்களை அங்கே கொண்டு போயிருக்கு, சினிமா நேச்சு தானே இங்கே பெரிய லெவலில் செஞ்சீங்க. இப்போ அந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய லெவலில் எப்படி ஒர்க் ஆகுது? ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜெயிலர் அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. இந்த படத்தோட நோக்கம் என்ன? ஒரு குற்றவாளியும் ஒரு போலீஸ்காரனும் எப்படி சேர்ந்து பெரிய லெவலில் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத அந்த படம் முழுக்க முழுக்க ஆவணப்படுத்துனுச்சு. இப்போ கோட்டுன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தோட நோக்கம் என்ன? ஒரு சீக்ரெட் ஏஜென்ட் ஒருத்தர் இருந்தாருன்னா அவரோட வாழ்க்கை எப்படி இருக்கும், அவரோட பர்சனல் லைஃப் எப்படி இருக்கும், அந்த மனிதரோட வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தருணங்கள் வரும் அப்படின்னு சொல்லி அந்த படம் பெரிய லெவலில் நமக்கு ஒரு அரசியலை சொல்லி கொடுத்துச்சு. இப்போ எடுத்து பாருங்க, என்ன அடுத்தடுத்து ஜெய் பீம் அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் என்ன பேசுனுச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களோட ஒரு படம் வந்துச்சு. போலி என்கவுண்டரை பற்றி பேசுனுச்சு. இந்த நீட் தேர்வோட பெரிய லெவலில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை பற்றி பேசுனுச்சு. சினிமா அப்படிங்கிற அந்த கதையை எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூறு சதவீதம் சமூக உரையாடல் தானே சினிமா. சினிமாங்கிறது வேற ஏதோ ஒன்றா, சினிமா அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சமூக உரையாடல்கள் தான் அதில் முழுக்க முழுக்க பெரிய லெவலில் இருக்குது. இப்போ கல்கி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்துச்சு. அந்த திரைப்படத்தோட நோக்கம் என்ன? ஒரு பண்டைய கால வரலாறும் நவீன வரலாறும் சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை யோசிக்க வைக்கிற சினிமா தானே அது. சினிமாவில் இருக்கக்கூடிய நாலு பாட்டு ரெண்டு ஃபைட்டை மட்டும் வச்சு சினிமா தப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. சினிமா அப்படிங்கிறது சமூகத்தோட உரையாடக்கூடிய ஒரு கருவி. ஒரு புத்தகம் எப்படி சமூகத்தோட உரையாடுதோ, இந்த மாதிரி பல யூடியூப் வீடியோக்கள் எப்படி சமூகத்தோட உரையாடுதோ, சினிமாவும் சமூகத்தோட உரையாடுது. சினிமாவில் ஒவ்வொரு சினிமாவும் எடுத்து பாருங்க, ஒவ்வொரு கதையும் எடுத்து பாருங்க, ஒவ்வொரு கதையிலையும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் இந்த சமூகத்தில் ஏதோ ஒரு பயனை நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த நல்லது கெட்டதை பெரிய லெவலில் சினிமா ஆவணப்படுத்துது. அப்படிங்கிறதுனால தான் சினிமா அந்த சமூகத்தோட பெரிய லெவலில் உரையாடலாக இருக்குது. ஸோ சினிமா அப்படிங்கிறது ஏதோ தீண்டத்தகாத துறையாகும், இந்த துறையில் வந்து வெறும் ஏமாற்று பொய் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் பேசுறது ஒரு விடந்தாவாதம். இந்த துறையில் இருக்கக்கூடிய தகவல்கள் இப்போ ஒரு ஆவணப்படம் எடுத்தால் நம்ம சொல்கிற கதைகள் அத்தனையுமே பெரிய லெவலில் போய் சேர்ந்துருமா? ஒரு போர் அடிச்சிடும். ஒரு என்டர்டைன்மெண்ட் ரீதியில் ஒரு நல்ல எஜுகேஷனை சினிமா தொடர்ச்சியாக கொடுக்குது. இந்த துறையிலும் சில குப்பைகள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தொண்ணூறு சதவீதம், அதாவது விஜய்னா நடித்த படம் மட்டும் மாசான படம்னு நான் சொல்லலை, தொண்ணூறு சதவீதம் தமிழ் சினிமாக்கள் பெரிய லெவலில் சமூக ரீதியாக நல்ல உரையாடலை கொடுக்குது. சினிமாவை உங்கள் பார்க்குற கண்ணோட்டத்தை மாற்றிக்குங்க, சினிமாவை குறை சொல்லாதீங்க அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ மூணாவது, சினிமாவில் நடிச்சிட்டேன் எனக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு மட்டும் விஜய் நான் கேட்டுக்கிட்டு இருக்காரா? இப்போ இன்னும் ஒரு ஒரு மாசத்துல ஒரு ஷூட்டிங் முடிய போது பெரிய லெவலில் தீவிர அரசியலில் பங்கேற்க போறாரு. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா போராட்டம் தான், தொழிலாளர் பக்கம் தான் நிற்பேன்னு சொல்றாரு. விவசாயிகளுக்கு ஆதரவாக விவசாயத்தை எதிர்த்து எந்த ஒரு நலத்திட்டமும் இந்த மண்ணுக்கு வேணாம்னு சொல்றாரு. நான் ஐந்து கொள்கை தலைவர்கள் வச்சிருக்கேன், இந்த கொள்கை தலைவர்கள் வழியில தான் என்னுடைய அரசியல் பாதை இருக்கும்னு சொல்றாரு. தமிழகத்தோட சட்ட ஒழுங்கை பற்றி பெரிய லெவலில் பேசுறாரு. நீட் தேர்வு எதிர்ப்புல திமுக பண்ண நாடகத்தை பெரிய லெவலில் அம்பலப்படுத்துறாரு. கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொல்லி ரெண்டு பேரை முன்ன வச்சு சினிமா அப்படிங்கிற விஜய் யாருன்னு தெரியும், தலைவர் விஜய் அப்படிங்கிறது யாரும் தெரியும். ஒரு கொள்கை அறிவிச்சு அந்த கொள்கை நோக்கி தானே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் அப்படிங்கிறது எங்களோட கொள்கை. உங்களுக்கு மாற்று கருத்து இருந்துச்சுன்னா சந்தோஷம், விவாதிப்போம், பேசுவோம், அது வேற கிரைட்டீரியா. நான் நடிகை, எனக்கு ஓட்டு போட்டுரு.
எப்பா வணக்கம், நான் விஜய், எனக்கு ஓட்டு போட்டிருப்பா, நான் விஜய் எனக்கு ஓட்டு போட்டிருப்பா, இதை மட்டுமே இந்த ஒரு வருஷமாக விஜய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரா, இல்லை அரசியல் களத்தில் செயல்பாடுகள் மூலமாக வேற சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காரா? அந்த செயல்பாடு பத்தலை போததை அப்படிங்கிறது வேற விவாதம். அந்த செயல்பாடுகள் இல்லாமல் இருக்கா, நான் நடிகை எனக்கு ஓட்டு போட்டுன்னு மட்டும் விஜய் அண்ணா கேட்குறாரா அப்படிங்கிறதான் என்னுடைய பிரதானமான கேள்வி இருக்கு. சினிமாவை கடந்த அரசியல் களத்தில் விஜய் அண்ணா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த கட்சியை பதிவு செஞ்சிருக்காரு. அந்த கட்சி மூலமாக தினந்தோறும் நடக்கிற அரசியல் நிகழ்வை பார்த்து தன்னுடைய கருத்துக்களை பெரிய லெவலில் அறிக்கை மூலமாகவும் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய களத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை பெரிய லெவலில் போராட்டம் மூலியமாகவும் சமூகத்தோட பங்களிப்பாக அந்த கட்சியை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்திருக்காரு, கொள்கைகளை அறிவிச்சிருக்காரு, கோட்பாடுகளை அறிவிச்சிருக்காரு. இதன் மூலமா அரசியல் களத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த கொள்கை, கோட்பாடு, இந்த தொலைநோக்கு பார்வை, இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நீங்க பெரிய லெவலில் பேசுங்க. இவன் நடிகன், அதனால இவன் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற இந்த ஒரு வாதத்தை தான் நான் பெரிய லெவலில் இந்த வீடியோவில் நிராகரிக்கிறேன். நடிகன் அப்படிங்கிறதுக்காண்டியே விஜய் அண்ணாவை நிராகரிக்காதீங்க. அரசியல் தலைவனா விஜய் அண்ணா சரியில்லைன்னு சொல்லுங்க, நான் ஏற்கிறேன். நல்லா இருக்காருன்னு சொல்லுங்க, அதை நான் ஏற்கிறேன். நடிகர் அப்படிங்கிறது அவர் வாழ்க்கையில் ஒரு பார்ட், அரசியல் தலைவர் அப்படிங்கிறது அவருடைய புதிய ஒரு பாதை. இந்த புதிய பாதையில குறைகள் இருந்தால் சொல்லுங்க, திருத்திக்கிறோம். இந்த பாதையில நீ பயணிக்க கூடாது, இந்த பாதைக்கு வர்றதுக்கே உனக்கு தகுதி கிடையாதுன்னு நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த வாதத்தை தான் நாங்கள் நிராகரிக்கிறோம். ஸோ சினிமாவில் நடிச்சா மட்டும் விஜயண்ணாக்கு ஓட்டு விழுந்துரும்னு சொல்லி விஜயண்ணாவே நம்ப மாட்டாரு. அரசியல் களத்தில் தீவிரமாக செயல்பட்டா மட்டும்தான், மக்களோட தோளோட தோள் நின்னா மட்டும்தான் வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரிய லெவலில் நம்புறாரு. நல்ல நோக்கத்துக்காண்டி அரசியல் வந்திருக்காருங்க. அவரை பல காரணங்கள் சொல்லி நிராகரிங்க. நடிகை அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி நிராகரிக்கிற இந்த பண்பை தமிழ் சமுதாயத்தில் விதைக்காதீங்க. நான் ரொம்ப டீசெண்டாக நாகரிகமாக அந்த வீடியோவில் பேசியிருக்கேன் சீமான் அவர்களே. ஸோ நாம் தமிழர் கட்சிக்காரங்க இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்களை பெரிய லெவலில் யோசிங்க. அண்ணன் சொன்னால் மட்டும் எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போடாதீங்க. பெரிய லெவலில் ஜனநாயக பூர்வமாக உங்களோட சிந்தனைக்குள்ள அதை போட்டு அது சரி தப்பு அப்படிங்கிற விவாதத்தை பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் நீங்கள் அந்த மாய உலகத்திலேருந்து வெளியே வருவீங்க. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். இதை நான் சொல்கிறது பெரிய லெவலில் உங்களுக்கு ரொம்ப கோவம் வரலாம், ஆனால் இதான் யதார்த்தமான உண்மை. இதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விதமான விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.